தலைவி இரண்டாவது அத்தியாயம், தினித்தியின் வெற்றி.
இது இலகுவான பயணம் அல்ல, ஆனாலும் எம்மால் முடியும்.
தினித்தி தமது உரையை இவ்வாறு தான் ஆரம்பித்தார். நம்பிக்கையை கட்டியெழுப்பும் அந்த உரையை ஒன்று கூடியிருந்த இளம் பெண்கள் உன்னிப்பாக செவிமடுத்தனர். தினித்தி முன்பு ஒரு அழகு கலை நிபுணர். அவருக்கு சிறிய சலூன் ஒன்றும் இருந்தது. இதனிடையே அவர் கிராமத்தில் சமூக சேவையாளர் எனும் வகையில் ஒவ்வொரு செயற்திட்டங்களில் பங்கேற்றார். மாதர் சங்கங்களுடன் இணைந்து பெண்களுக்காக பல்வேறு நிகழ்ச்சி திட்டங்களை முன்னெடுத்தார். தன்னை போன்ற பெண்களுக்காக ஏதேனும் பங்களிப்பு செய்ய வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு தினித்திக்கு இருந்தது. பெண்கள் எனும் வகையில் சமூகத்தில் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளுக்கு அவரும் முகம் கொடுத்திருந்தார். இவ்வாறு பணியாற்றும் போது தினித்தியுடன் அப்பிரதேசத்தின் உயர்ந்த நிலையில் உள்ள பெண்களும் இணைந்தனர். அதனால் அவருக்கு திரிய பெண்கள் அமைப்பின் தலைவி பதவியும் கிடைத்தது. தலைமை அளிக்கும் பயணத்தை தொடர்ந்தும் முன்னெடுத்து செல்வதற்கு தினித்திக்கு அதிக விருப்பம் காணப்பட்டது. ஆனாலும் அவர் ஒருபோதும் அரசியலுக்கு வருவது பற்றி சிந்திக்கவில்லை. ஏனெனில் அரசியல் என்பது கொடிய குணங்கள் கொண்ட ஆண்களுக்காக ஒதுக்கப்பட்டது என அவர் கருதினார். அவரின் குடும்பத்திலிருந்து எவரும் அரசியலில் ஈடுபடவில்லை. அவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தில் தான் பெண்களுக்காக 25% கோட்டா முறைமை ஒன்று அறிமுகம் செய்யப்பட்டிருந்தது. அரசாங்கத்தால் பிரதேசத்தின் பெண் செயற்பாட்டாளர்கள் தெரிவு செய்யப்பட்டு தலைமைத்துவத்துக்காக பயிற்சிகளை வழங்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. விரிவுரைகளுக்கு உள்வாங்கப்பட்டனர். தினித்திக்கு அவரின் வாழ்க்கையை மாற்றியமைக்கும் விரிவுரை ஒன்றுக்கு செவிமடுக்க இதன் போது வாய்ப்பு கிடைத்தது. அது அரசியலுக்கு தனியாக வந்த பெண்ணான ஜீவனியிடமிருந்து. பெண் எனும் வகையில் நாட்டின் அரசியலில் தொடர்பு கொள்வதன் முக்கியத்துவத்துடன் அது எமது பொறுப்பு என்பதையும் ஜீவனி நன்கு மனதில் பதியும்படி கூறினார். தினித்திக்கு அப்போதுதான் அது பற்றிய சிந்தனை உதித்தது. பிரதேசத்தின் பெண்கள் அபிவிருத்தி அதிகாரியும் தினித்திக்கு அதிக அளவு உதவிகளை வழங்கினார். தினித்தியிடமிருந்த திறமைகளையும் ஆற்றல்களையும் அவர் கண்டார். பலவந்தமாக தினித்தியை அரசியலில் பிரவேசிக்க செய்தார். வேட்பாளராகுமாறு கூறினார். விரும்பிய கட்சியை தெரிவு செய்யுமாறும் கூறினார். உண்மையில் அவர்தான் தினித்திக்கு பெரும் பக்கபலமாக அமைந்தார். பிரதேசத்தின் முதலாவது பெண் வேட்பாளரானார் தினித்தி. அவருக்கு ஆண் வேட்பாளர்களிடமிருந்து அதிக அளவு மிரட்டல்கள் வந்தன. பிரச்சார கூட்டம் ஒன்றை கூட ஏற்பாடு செய்ய விடவில்லை. எல்லா பக்கங்களிலிருந்தும் வந்த வெட்டு குத்துக்களுக்கு தினித்தி முகம் கொடுக்க வேண்டியிருந்தது. இது ஆண்களின் வேலை, பெண்களால் முடியாது என்று பலரும் அவருக்கு கூறினர். ஆனாலும் பிரதேசத்தின் பெண்கள் தினித்திக்கு பக்கபலமாக இருந்தனர். யார் இல்லாவிட்டாலும் நாம் இருப்போம் என அவர்கள் தினித்திக்கு கூறினர். பிரதேசத்தில் தமக்கு அதிக அளவு தொந்தரவு செய்த ஆண் வேட்பாளரை தோற்கடித்து தினித்தி தேர்தலில் வெற்றியீட்டினார். அவர் அந்த பிரதேச சபையின் முதலாவது பெண் மந்திரியானார். அப்பிரதேச பெண்கள் அதிக அளவு மகிழ்ச்சி அடைந்தனர். அவர்கள் பாற்சோறு பொங்கினர். தினித்தி அவர்களுக்காக தன்னால் இயன்ற அனைத்தையும் செய்தார்.
அழகியல் கலை, கணனி கல்வி போன்றவற்றை ஏற்படுத்தி தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தினார். பெண்களுக்காக விசேட மருத்துவ முகாம்களையும் ஏற்பாடு செய்தார். அது மாத்திரமன்றி புதிய பெண்களை தலைமைத்துவத்துக்கு ஊக்குவித்தார்.
கடினமானதாக இருந்தாலும் பொறுத்திருங்கள், மெது மெதுவாக முன்னேறுங்கள்.
உரையை கேட்டுக்கொண்டிருக்கும் புதிய பெண் தலைவர்களுக்கு கூறினார்.
இது இலகுவான பயணம் அல்ல, மிகவும் கடினமானது. ஆனாலும் நாம் அதை மேற்கொள்ள வேண்டும். இந்த நாட்டில் அரை பங்குக்கு அதிகமாக பெண்கள் உள்ளனர். பெண்கள் பிரதிநிதித்துவமும் போதிய அளவு இருக்க வேண்டும்.
அவரை மாற்றிய விரிவுரையை போன்று பல பெண்களின் உள்ளங்களில் வலிமை சேர்த்து உரை நிகழ்த்த தினித்திக்கும் முடியும். அவரின் உரையை கேட்ட பெண்கள் எதிர்கால தலைவராகும் பெருமளவு எதிர்பார்ப்புடன் தினித்தியை சூழ்ந்து கொண்டனர். தலைவி, தேசத்துக்கு தலைமைத்துவம் அளிக்கும் அவளின் கதை.